குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருவே சர்வலோகானாம் விஷஜே பவரோஹீனாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமஹ. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சத்குருவே, விண்ணவரும் வியந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. குருவே சரணம். ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தில் நானும் ஒரு அங்கமாக இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கிறது. இந்த ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் 18 ஆண்டுகள் பூர்த்தி செய்து 19 ஆண்டுகள் அடியெடுத்து வைக்கிறது அப்படின்றத நினைக்கும் போதே ரொம்ப பெருமையா இருக்கிறது. இதுலயும் குறிப்பிட்டு சொல்லும்போது ஐயப்ப சுவாமி தான் மனசுல வந்தாரு. 18ஆம் படி ஏறி ஐயப்பனை தரிசனம் பண்ணும்போது என்ன ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குமோ அந்த புத்துணர்ச்சியில போயிருக்கிறோம். ஸோ அங்க மகர ஜோதியா அவரோட தரிசனம் உலகெங்கும் கிடைக்கிற மாதிரி இங்கே நம்ம ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயமும் இதோட தாரக மந்திரமான ஜோதிடம் அறிந்த மானுடம் செய்வோம் அப்படின்றதும் உலகெங்கும் பரவும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. ஸோ இந்த காமாட்சி அம்மனையும் வரதராஜ பெருமாளை மனசார பிரார்த்தை கொண்டு இன்று எனக்கு தந்திருக்க உரையை ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு பார்க்கும்போது மனித வாழ்க்கையில் முகூர்த்தங்களின் பங்கு அப்படின்னு சொல்றோம். ஸோ முகூர்த்தம் என்பது ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே முக்கியமா பார்க்கப்படுறது. நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே அந்த செயல்ல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஸோ கெட்டதுகளை குறைத்து, அதாவது பாதகங்களை குறைச்சி நல்லதை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம ஒரு சரியான நேரத்துல ஆரம்பிக்கணும். அந்த ஆரம்பிக்கிற நேரம் அப்படின்றது நமக்கு முகூர்த்தம். ஸோ அப்போ இந்த முகூர்த்தம் அப்படின்னு சொல்றதும் ஒரு வகையில் நமக்கு பரிகாரமாக தான் இருக்குது. ஸோ இந்த முகூர்த்தம் நமக்கு தெரிஞ்சும் செய்கிறோம், தெரியாமலும் செய்கிறோம். ஸோ தெரிஞ்சு நம்ம சொல்லும்போது கல்யாணத்துக்கு முகூர்த்தம் வைக்கிறோம், காது குத்துக்கு முகூர்த்தம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்றோம். தெரியாமையும் ஒரு ஒரு விஷயத்துக்குமே நம்ம முகூர்த்தமாக தான் செயல்படுறோம். ஸோ காலையில தூங்கி எழுந்துக்கிறதுலேருந்தே ஒரு முகூர்த்தம் தான். ஸோ ஒரு மனுஷன் பிறக்கிறதுலேருந்தே ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நம்ம முக்கியமாக சடங்குகளாக வச்சு அதை ஒரு நல்ல நேரத்தில் ஆரம்பிக்கும் போது மனித வாழ்க்கை ரொம்ப சௌகரியமா இருக்கும், மகிழ்ச்சிகரமா இருக்கும் அப்படின்னு முன்னோர்கள் வகுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது குழந்தை பிறந்ததுலேருந்து குழந்தை முதல்ல தொட்டில் போடுறது, அதுக்கு பேர் சூட்டுறது அப்படின்றதுக்கும் ஒரு இது. அதுக்கடுத்து அந்த குழந்தைக்கு முதல் முதல் சாப்பாடு கொடுக்குறது, அன்னப்பிரசன்னம், வித்யாரம்பம் கல்வி கற்றுக்க ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் பெண் குழந்தைகளா இருந்தால் ருது சாந்தி, ருது ஸ்நானம் அப்படின்னு செய்யறது. ஸோ அதற்கு பிறகு பார்க்கும்போது வேலைக்கு போகும்போது வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறதுலேருந்து வேலைக்கு ஜாயின் பண்றது வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல நேரம் பார்த்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்றது தான் அந்த முகூர்த்தம். அதன் பிறகு திருமணம். ஸோ திருமண சடங்கு முதல்ல ஆரம்பிக்கிறது வரன் பார்க்கறது, பெண் பார்க்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் இரு வீட்டாரும் சந்திக்கிறது, நீக்கிறது, அங்கே விருந்து உண்டுதல், கை கலப்பதம், ஒருத்தர் வீட்டுக்கு போய் விருந்து சாப்பிடுறது, மாப்பிள்ளை வீட்டுல பெண் வீட்டுல நிஷேகதம் சொல்லி, அதுக்கப்புறம் வளைகாப்பு, சீமந்தம், சீமந்தம் முடிச்சு அம்மா வீட்டுக்கு பெண் போகுது, மறுபடியும் குழந்தை மறு வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களிலுமே நம்ம நல்ல நேரம் பார்த்து தான் ஆரம்பிக்கிறோம். ஸோ அந்த நல்ல நேரம் பார்க்கறது அப்படின்றது தான் முகூர்த்தம் அப்படின்னு சொல்றது. ஸோ ஒரு தனி மனுஷன் வாழ்க்கை பார்க்கும்போது இப்போ சொன்ன விஷயங்கள் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்களும் இருக்கு. ஒரு வாகனம் ஸோ வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, வாசக்கால் வைக்கிறது, வீட்டுக்கு முடிச்ச பிறகு கிரகப்பிரவேசம் பண்றது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம சுத்தி இருக்கிறது பார்க்கிறது. ஸோ இது தனி மனுஷனோட மட்டும் இல்லாமல் நம்ம காக்கக்கூடிய தலைவர்கள், அதாவது அரசியல் அப்படின்னு சொல்லும் போதும், இல்லை ஒரு பதவிக்கு விண்ணப்பிக்கும் போதும், அந்த அரசாங்கம் பொறுப்பேற்றுக்கும் போதும், ராஜாவா பொறுப்பேற்றுக்கும் போதும் அதுக்கும் நேரம் பார்க்கிறோம். அதன் பிறகு நம்ம எல்லாம் காக்கக்கூடிய கடவுள். ஸோ கடவுளுக்கும் ஒரு கோயில் கட்டுறோம் அப்படின்னு பார்க்கும்போது கோயில் கட்டுறதுக்கு அங்கேயும் நம்ம கிரக ஆரம்பம் மாதிரி அங்கேயும் ஒரு பூமி பூஜை போடுறது, அதுக்கப்புறம் சுவாமிக்கு பிரதிஷ்டை பண்றதுக்கு அஷ்டபந்தனம் தயாரிக்கிறது, சுவாமி பிரதிஷ்டை பண்றது, கும்பாபிஷேகம் பண்றது, இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்குமே நம்ம நல்ல நேரம் பார்த்து ஆரம்பிக்கும் போது அங்க ஆரம்பிக்கக்கூடிய செயல் முழு வெற்றி அடையும். ஸோ அப்ப ஆரம்பிக்கிறது துவக்கம் சரியா இருந்தா முடிவு சிறப்பா இருக்கும் அப்படின்ற கான்செப்ட்ல தான் அந்த முகூர்த்தம் சொல்றது. ஸோ பொதுவாக அந்த முகூர்த்தம் என்பது 1.5 மணி நேரம் சொல்றது, 3.75 நாழிகை. ஆனால் ஒவ்வொரு விஷயங்களுக்குமே இந்த 1.5 மணி நேரம் முழுசா இருக்கணும்ன்றது இல்லை. குறிப்பிட்ட கூடிய அந்த 3 பாதங்கள் சொல்றது, 3 டிகிரி சொல்லக்கூடிய 12 நிமிடங்கள் ரொம்ப துல்லியமா இருந்தா போதுமானது. ஸோ இப்போ இந்த முகூர்த்தம் எப்படி குறிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நான் சொல்லும்போது நம்ம பஞ்சாங்க குறிப்புகள்ல கிழமை, ஸோ அந்த கிழமைகளை பார்க்கும்போது திங்கள், புதன், வியாழன், வெள்ளி இந்த 4 நாட்கள் மிக சிறப்பான நாட்கள். ஞாயிற்றுக்கிழமை ஓரளவுக்கு சிறப்பான நாட்கள். ஆனால் இன்னைக்கு எல்லாருமே முகூர்த்தம் கேட்கும்போது ஞாயிற்றுக்கிழமையா கொடுங்க, லீவு நாளா கொடுங்கன்னு தான் கேட்கறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஓரளவு சுப நாள், மத்தியமமான நாள் தான். அதனால பெரும்பாலும் அதை தவிர்க்கிறது நல்லது. ஆனா இன்னைக்கு காரண காரியங்களுக்காக எடுத்துக்கிறோம். நம்ம ஸ்ரீஹரி மாணவர்கள் இல்லை ஸ்ரீஹரி ஜோதிடர்கள் இது முக்கியமா வரையறுத்து சொல்லணும். அதன் பிறகு செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை தவிர்க்கணும். அதன் பிறகு பார்க்கும்போது சுப திதிகள். இந்த திதிகள்லையும் இப்ப அமாவாசை திதியை வந்து ரொம்ப சுப நாள், அதாவது பூரண அமாவாசை, முழு அமாவாசை, நிறைஞ்ச அமாவாசை அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் கொஞ்சம் புது வாகனம் வாங்குறது, கடை திறக்கிறது இப்படிலாம் பண்றாங்க. ஆனால் அமாவாசை என்பது முன்னோர்கள் வழிபாட்டுக்கு மட்டுமே வந்தது. மற்ற சுபகாரியங்கள் மனித தனி மனித வாழ்க்கை. அப்ப அமாவாசை, அதன் பிறகு வரக்கூடிய பிரதமை, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி இந்த திதிகள்லாம் அசுப திதிகள். இதை சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. மீதி இருக்க திதிகள் தான் பண்ணணும். அடுத்தது சுப நட்சத்திரங்கள். இந்த சுப நட்சத்திரங்கள் சொல்லும்போது குறிப்பிட்ட ஒரு 6 நட்சத்திரங்கள் தவிர்த்து மீதி இருக்க 21 நட்சத்திரங்களையுமே சுபகாரியங்கள் மேற்கொள்ளலாம். அந்த 6 நட்சத்திரங்கள் பார்க்கும்போது கார்த்திகை, திருவாதிரை, புனர்பூசம், சித்திரை, விசாகம் மற்றும் பூரட்டாதி 6 நட்சத்திரம் தவிர்த்துட்டா மீதி 21 பார்த்துக்கலாம். 21 சுபகாரியங்கள் செய்யலாம். அடுத்து சுப நாமயோகம், சுபகரணம், சுபகரணங்களும் பார்க்கணும்னு சொல்றது. ஸோ இங்க நாமயோகங்கள் பார்க்கும்போது 10 நாமயோகங்கள் அசுப நாமயோகங்கள் நம்ம புத்தகத்தில் கொடுத்திருப்போம். விஷ்கம்பம், அதிகண்டம், சூலம், திருதி, கண்டம், துருவம், வியாகாதம், வேதிபாதம், பரீகம் மற்றும் வைதிருதி. இந்த 10 யோகங்கள் தவிர மீதி உள்ள 17 நாம யோகங்கள் சிறப்பானது. கரணங்களையும் சொல்லும்போது சகுனி, சதுஷ்பாதம், நாகமும் கிம்ஸ்துக்னம் வரக்கூடியது. இந்த அமாவாசைக்கு முன்னால் அமாவாசை, அமாவாசை மறுதினம் இங்க வரக்கூடிய இந்த 4 கரணங்களும் வந்து அசுப கரணங்கள். அதனாலேயே சொல்றது அமாவாசையை அசுப நாளா எடுத்துக்கலாம், அதாவது சுபகாரியங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றது. அதன் பிறகு சுப லக்னம். நம்ம இந்த லக்னம் சொல்றது 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை லக்னம் வரப்போகுது. நம்ம சுபகாரியம் சொல்லக்கூடிய அந்த முகூர்த்த நேரம் சொல்றது 1.5 மணி நேரம். அப்ப இந்த 1.5 மணி நேரம் எந்த லக்னத்துக்குள்ள அதிகபட்சம் இருக்கிறதுன்னு பார்த்து அந்த லக்னங்களை குறிக்கணும். ஸோ அந்த லக்னங்கள் பொதுவாக என்னன்னா சுபருக்கு பார்வை உள்ள லக்னங்களா இருக்கிறது பெட்டர். மேஷ சிம்ம லக்னம் இல்லை விருச்சிக லக்னம், இந்த லக்னங்கள் தவிர்த்து மீதி இருக்கிற லக்னங்கள்லாம் ரொம்ப நல்லதா இருக்கும். அதே போல சூரிய உதயத்திற்கு முன்னாடி பின்னாடி அரை நாழிகை ஒரு 12 நிமிடங்களும் கோதூளி லக்னங்களும் ரொம்ப சிறப்பானதா எடுத்துக்கலாம். ஸோ அப்போ லக்னத்தை தேர்ந்தெடுக்கிறது இப்படி எடுத்துக்கிறது பெட்டர். ஸோ அதன் பிறகு பார்க்கும்போது இங்கே லக்னத்தை தேர்ந்தெடுத்தோம், சுபநாள், சுபதிதி, சுப நட்சத்திரம், யோகம், கரணங்களை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறமா தியாஜ வேலைன்னு சொல்லக்கூடிய நேரத்தை தவிர்க்கணும். ஸோ இது வந்து வாரத்துக்கு கிழமைக்கும் ஒரு தியாஜ வேலை இருக்குது. திரியாம முகூர்த்த லக்னத்தை குறிச்சிக்கிறது பெட்டர். அதுக்கடுத்து சொல்லக்கூடியது அமிர்தாதி யோகங்கள். நம்ம அமிர்தாதி யோகங்கள் பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சித்த யோகம், அமிர்த யோகம், சுபயோகம், மரண யோகமும் பிரபலாரிஷ யோகமும் சொல்றது அசுப யோகம் அப்படின்னு சொல்றது. ஸோ அப்போ நாள் குறிக்கிறதுல அமிர்தாதி யோகங்கள்ல சித்த யோகமும் அமிர்த யோகமும் நல்லது. இதன் பிறகு பார்க்கும்போது பஞ்சகம், முகூர்த்த விதானம், கசரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பஞ்சகம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்னைக்கு நாள் குறிச்சிருக்கிறோமோ அந்த கிழமையில முதல் வாரத்தோட முதல் கிழமையான ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அந்த முகூர்த்த நாள்னு சொல்லக்கூடிய கிழமை வரைக்கும் எண்ணணும். அதே போல அன்றைய திதி, முகூர்த்த நாள் குறிச்ச அன்னைக்கு என்ன திதி என்ன நட்சத்திரம்ன்றதை எடுத்துக்கிட்டு, ஸோ முதல் திதியான பிரதமை முதல்ல அன்னைக்கு முகூர்த்த நாளுக்கு உண்டான திதி வரைக்கும், அதுல அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து முகூர்த்த நாளுக்கு உண்டான நட்சத்திரம் வரைக்கும் எண்ணி இந்த நம்பரை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த உருவத்தையும் கூட்டணும். ஸோ மேஷ லக்னத்திலிருந்து அந்த நேரம் முகூர்த்த லக்னம் என்ன லக்னம் குறிச்சும் அந்த லக்னத்துக்கு உண்டான நம்பரையும் கூட்டி இது ஒன்றால் வகுக்கும் போது நமக்கு 3, 5, 7 மற்றும் 0 வந்து அந்த சிறப்பான முகூர்த்தம் எடுத்துக்கலாம். இது வந்து பஞ்சகம் சொல்றது. இதே மாதிரி முகூர்த்த விதானம் சொல்றது ஜென்ம நட்சத்திரத்திற்கு 8வது ராசியும் 3, 5, 7, 10, 14, 19, 22, 27 நட்சத்திரங்களை தவிர்க்கணும். மீதி இருக்க நட்சத்திரங்களை தான் அது வைக்கணும்னு சொல்றது தான் அந்த முகூர்த்த விதானம் சொல்றது.
அதுக்கடுத்து முகூர்த்த சுத்தம் கசரம் அப்படின்னு சொல்றது என்னன்னா, சூரியன் நிற்கிற நட்சத்திரத்துல இருந்து சந்திரன் நிற்கிற நட்சத்திரம் வரைக்கும் கணக்கு பண்றது. ஸோ ஒரு முகூர்த்த நாள் குறிச்சிருக்கோம், அதுல சூரியன் நிற்கிற நட்சத்திரம் சந்திரன் நிற்கிற நட்சத்திரம் எண்ணி தொகையை இங்கேயும் 9 5 9 அப்படின்னு வந்தா அங்க கசர யோகம், அதாவது வந்து சுபகாரியங்கள் செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். 1 2 6 7 8ன்னு வந்தா அங்க சுபயோக தினம்னு எடுத்துக்கலாம். அந்த நாள்ல சுபகாரியம் இருக்கும். ஸோ இப்படி எடுத்தால் கூட பொதுவான கணக்குன்னு பார்க்கும்போது கரிநாள் தனி நாளாக இல்லாமல் இருக்கணும். அதில் ஒரே நாள்ல 3 திதி அல்லது 3 நட்சத்திரம் வரக்கூடிய அவமான நாளாக இல்லாமல் இருக்கணும். மழை மாதம் சொல்லக்கூடிய குரு சுக்கிரன் அஸ்தமனம் செய்யக்கூடாது. நம்ம நாள் தேர்ந்தெடுத்ததுல நால்வர் காலம் சொல்லக்கூடிய ராகு காலம், யமகண்டம் மற்றும் அர்த்தவர்ணன் காலம் இந்த காலம் தவிர்க்கணும். சுப ஓரையா இருக்கணும், அசுப ஓரையா இல்லாமல் சுப ஓரையா இருக்கணும். அதுக்கடுத்து கௌரி பஞ்சாங்கப்படி சுப ஓரையா இருக்கணும். ஸோ தேர்ந்தெடுக்கப்படும் நம்ம என்ன விஷயத்துக்காக நம்ம இந்த லக்னம் தேர்ந்தெடுத்துக்கிறோம், அந்த சுப நாள் அப்படின்னு நம்ம இப்போ கேலண்டர்லேயே போட்டிருப்பாங்க, நாளைக்கு சுப விவாகம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ நாளைக்கு இந்த சுப நாள் மேற்குறிப்பிட்ட இந்த வழிமுறையின்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாளாக இருந்தாலும் அந்த நாள் ஒரு குறிப்பிட்ட மனிதருக்கு, ஒரு குறிப்பிட்ட கர்த்தாவிற்கு தாராபலன் சந்திரபலன் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அவருடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 2 4 6 8 9 இந்த அதிபதியோட நட்சத்திரங்கள் வந்தால் அந்த நாள் அவருக்கு தாராபலன் உள்ள நாள், சுபகாரியங்கள் செய்யலாம் அப்படின்னு அர்த்தம். இதை தவிர்த்து மீதி உள்ள அதிபதிகள் நட்சத்திரங்கள் வரும்போது நாட்கள் தாராபலன் இல்லை, அதாவது சுப பலன்களை தராத நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அதுல சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. அடுத்து சந்திரபலம் அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலிருந்து அன்னைக்கு ராசி என்னைக்கு நம்ம முகூர்த்தம் குறிக்கிறோமோ அன்னைக்கு சந்திரன் இருக்கிற ராசி வரைக்கும், அதாவது 1 என்பது ஜென்ம ராசி, மீதி இருக்கிறதுலாம் உபஜய ராசிகள் 3 6 10 11 வந்தா அன்றைய தினம் சுப நாள். இதற்கு மாறாக வந்தா அன்னைக்கு அந்த சந்திரபலம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்து ஒரு சுபகாரியம் செய்யும் போது அந்த சுபகாரியம் நிச்சயம் வெற்றியை கொடுக்கும். ஸோ இந்த மேற்குறிப்பிட்ட வழிமுறைகளின்படி ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள்ல ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி பெயர் சூட்டுதலிருந்து தொட்டில் போடுறதுலேருந்து அவரோட லைஃப் டைம் முழுக்க ஒவ்வொரு விஷயங்களுக்குமே இதை பார்க்கலாம். இதை தவிர்த்து சில முகூர்த்தங்கள் கணக்கு பார்க்கும்போது ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறுபடுறது. இப்போ ஆந்திரா வடநாட்டுல சில பகுதிகளில் பார்க்கும்போது மிட் நைட் நைட்டு 12 மணிக்கு அங்கே திருமணம் நிகழ்த்துறாங்க. அதாவது நைட்டு 12 மணிக்கு அங்கே அவங்களோட கணக்குப்படி அந்த நாள் ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி அவங்க கணக்கு பார்த்து மிட் நைட், அதாவது நடு நிசியில திருமணம் முடிக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு ஊர் வழக்கத்துக்கும் சிலது மாறுபடுறது. அதனால இந்த வழிமுறைகளின்படி எடுத்துட்டு அந்த ஊர் வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் அதை அனுசரிச்சு போகணும். ஸோ அந்த வழக்கத்துல அவங்களுக்கு அது சுப நாளாக கருதப்படுறது. அதன் பிறகு கடன் தீர்ப்பதற்கு கடன் வாங்குவதற்கு, அதில் புதிய வாகனம் ஏறுவதற்கு, ஜோதிடம் கத்துக்கிறதுக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே நமக்கு சாதகமாக அமையும். உதாரணமாக பார்க்கும்போது கடன் தீர்க்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு பேர் வந்து மைத்திர முகூர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அல்லது செவ்வாய்க்கிழமையும் அனுஷ நட்சத்திரமும் வரக்கூடிய நாள்ல செவ்வாய் ஓரையில கடனோட ஒரு சிறு பகுதியை கொண்டு போய் திரும்ப அடைச்சோம்னா அந்த கடன் வந்து சீக்கிரமா நிறைவு தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்றது. ஸோ இது மைத்திர முகூர்த்தம் அப்படின்னு சொல்றது. அதுக்கப்புறம் இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம், நாள் கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க போது, இப்போ நிலம ரெஜிஸ்டர் பண்றோம், வீடு ரெஜிஸ்டர் பண்றோம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல நம்ம போற நேரத்துக்கு கரெக்டாக அந்த இப்போ நம்ம 10லேருந்து 11 ரெஜிஸ்டர் பண்ண நம்ம நேரத்தை கணக்கு பண்ண கொடுத்தா கூட அங்க இருக்கிற சூழ்நிலையில அது சாதகமா இருக்காது. அப்ப என்ன சொல்றேன்னா, அதுக்கு முந்தைய தினமோ இல்ல அன்றைய தினமோ ஒரு நேரத்தை குறிச்சு அந்த நேரத்துல அதுக்கு உண்டான ஆயுத பணிகள், டாக்குமெண்ட் எடுத்து வச்சுக்கிறது, பென் எடுத்து வச்சுக்கிறது, இந்த மாதிரி பார்த்து கிளம்புறது அப்படின்னு சொல்லும்போதும் நம்ம இங்கிருந்து கிளம்புற ஒரே பார்க்கலாம், இல்லைன்னா அந்த அலுவலகத்துக்கு போய் சேரக்கூடிய நேரத்துக்கு உண்டான உரை பார்க்கலாம். ஏதாவது ஒன்று கணக்கு பண்ணாலே நம்மளோட செயல் வெற்றி அடையும். அது வேறு பக்கம் அந்த மாதிரி ஏதாவது பிரயாணம் மேற்கொள்ளணும் அப்படின்னாலும் நமக்கு அது முந்தைய தினமே, ஏன்னா இப்போ ட்ரெயின் டிக்கெட் போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம தேனி போகிறதுக்கு ட்ரெயின் டிக்கெட் போட்டோம்னா அந்த ட்ரெயின் டிக்கெட் கிளம்புற நேரம் வந்து சனி ஓரையா இருக்குது, ஐயோ நம்ம ஊருக்கு போகக்கூடாது அப்படி அர்த்தம் இல்லை. அதுக்கு முன்றைய தினமோ இல்லை அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் முன்னாடியோ ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தேர்ந்தெடுத்து அந்த நேரத்திலேயே நம்ம அந்த ஊருக்கு போகிறதுக்கு தேவையான துணிமணிகள், நமக்கு தேவையான டாக்குமெண்ட் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா அந்த பிரயாணம் வெற்றிகரமாக அமையும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே இந்த முகூர்த்தம் குறித்து நம்ம அந்த விஷயங்கள் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான ஒரு வெற்றியை கொடுக்கும், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதனால ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலுமே இந்த முகூர்த்தம் என்பது சிறப்பான பங்கு வகிக்கிறது. இந்த முகூர்த்தத்தை பற்றி இவ்வளவு விஷயங்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த Sri Hari Jodhida Vidhyalayam இன்னும் பல பேர்களுக்கு, பல ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு இதை சொல்லிக் கொடுத்து இந்த எல்லாரும் மகிழ்ச்சிகரமாக வாழ்த்து வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக் கொண்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன் ஐயா. வணக்கம்.